வேண்டும். நம் சமூகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு உலக கல்வி மார்க்க கல்வி என்கின்ற பிரிப்பு. தேவைக்குத்தான் பிரித்தார்கள். என்றால் நாங்கள் பன்முகப்பட்ட ஒரு சமூகம் வாழுகின்ற நாட்டிலே வாழுகின்றோம். பெரும்பான்மை இனமாக ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டிலே வாழுகின்றோம். இந்த நாட்டில் அவர்கள் போடுகின்ற சிலபஸிலே தான் படிக்க வேண்டும். அப்படி போகக்கூடிய பிள்ளைகள் சில நேரத்தில் மார்க்கத்தை விட்டு விடுவார்கள் என்ற பயத்தினால் நம் முன் சென்றவர்கள் யோசித்து மதரசாவுடைய கல்வி, மார்க்க கல்வி என்கின்ற ஒரு கல்வியை உருவாக்கி, இது உலக கல்வி, அது மார்க்க கல்வி, இரண்டும் நமக்கு தேவை என்பதற்காக அப்படி உருவாக்கி மார்க்க கல்வியை இனங்காட்டினார்கள். இந்த பாதையிலே நீங்கள் போக வேண்டும் என்று வழிகாட்டினார்கள். ஆனால் அந்த பிரிப்பு இன்றைக்கு எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்றால், உலகமா மார்க்கமா என்று தீர்மானிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. உலகத்தை தீர்மானிச்சா மார்க்கம் இல்லை, மார்க்கத்தை தீர்மானிச்சா உலகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த தீர்மானத்துக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்றது. மார்க்கத்தை படித்தவர்களுக்கு கணிதம் தெரியாது, உலகத்தை படித்தவர்களுக்கு தொழ தெரியாது. இப்படியான ஒரு சமூகத்தை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஜும்மாவுக்கு மட்டும் வரக்கூடியவர்கள் இந்த இடத்தில் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்? ஆனால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செய்த அருட்கொடைகள் உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு அருட்கொடைகளை உங்களுக்கு செய்திருக்கின்றான் தெரியுமா? வாழ்நாள் முழுக்க சுஜூதிலே கிடந்தால் கூட போதாத அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு ஆலம். அதனால தெரியாது, அல்லாஹ் தஆலா முதன் முதல்ல 50 வக்து தொழுகையை நமக்கு கடமையாக்கினான். நம்ம தான் குறைச்சி எடுத்துக்கிட்டோம். ஆனால் 50 வக்து தொழுகை தான் சில வேளைகளில் அவனுடைய அருட்கொடைகளுக்கு சுஜூது செய்து அந்த அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு போதுமாக இருந்திருக்குமோ தெரியாது. அதுவும் போதாத அன்பார்ந்த சகோதரர்களே. அவ்வளவு அருள் புரிந்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன். அந்த ரப்புல் ஆலமீன் புரிந்திருக்கின்ற அருள்கள் இருக்கின்றதே, இந்த அருட்கொடைகள் இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றான் என்பதை சிந்திப்பதற்கு நாங்கள் தவறிவிட்டோம். காரணம் என்ன? உலக கல்வி மார்க்க கல்வி பிரித்து விட்டார்கள். சின்ன வயசிலே பிரிச்சு விட்டாச்சு. எத்தனை வயசுல? கிரேட் 1க்கு பாப்பா போறார் பிள்ளையை சேர்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு. அப்படியே மதரசாவுக்கு போய் இன்னொரு ஃபார்ம் எடுத்துக்கிட்டு வர. இன்றைக்குள்ள நிலைமையை சொல்லுகின்றேன். மதரசாவுக்கு சேர்ப்பதே முதலாம் ஆண்டுல. முதலாம் ஆண்டுல இருந்தா பிள்ளைகள் போதுவதற்கு ஆரம்பிக்குது. இந்த இடத்திலே எத்தனையோ பேர் இருப்பீர்கள், முதலாம் ஆண்டுக்கு குர்ஆனை தமாம் பண்ணி விட்டு பாடசாலைக்கு சென்றவர்கள், கிரேட் 1 2 முழுமையாக குர்ஆனை முடித்தவர்கள் இல்லையா? இந்த இடத்தில் அப்படி ஒரு காலம் நமக்கு இருந்தது. அந்த காலம்தான் உலகம் மார்க்கம் என்ற அந்த பிரிப்பை சரியாக பயன்படுத்திய காலம். இன்றைக்கு அந்த பிரிப்பு சாய்ஸாக மாறிவிட்டதனால், இதான் அதான் என்கின்ற சாய்ஸாக மாறிவிட்டதனால் இன்றைக்கு நாங்கள் அப்பதான் போய் எடுக்கிறோம். எடுத்து பிள்ளைகளுக்கு கொண்டு போய் ரெண்டையும் ஃபில் பண்ணி ரெண்டுக்கும் சேர்த்தாச்சு. கிரேட் 1ல திக்கி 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 ஒரு மாதிரியா குர்ஆனை பிடிக்கிறதுக்கு கிரேட் 2 ஆகுது. கிரேட் 3க்கு வரும்போது பாடசாலைக்கெல்லாம் ஒழுங்கா தான் போகுது புள்ள. காலையில எழுப்பி, நேரத்துக்கு எழுப்பி, உடுப்பயம் பண்ணி, ஷூ பாலிஷ் பண்ணி, முடி கண்ணை போட்டு, வாந்து விட்டு, அத்தர் பூசி எல்லாம் செஞ்சு அழகா அனுப்பி வைக்கிறோம். புள்ள வருகுது, மதரசாக்கு எப்படி போகுது? வந்ததும் தெரியா போனதும் தெரியா. புள்ள வருது, சாப்பிடுது, அதில் பாட்டில் போகுது. நல்ல கஞ்சாயி போன அந்த ஜுப்பா அதை அயன் பண்றதும் கிடையாது. அதை தூக்கி போட்டுக்கிட்டு அது 4 நாள் ஆனா நாலாவது நாள் அதை கழுவுறது. ஆனா ஸ்கூலுடைய யூனிஃபார்ம் டெய்லி கழுவுவோம், ஸ்கூலுக்கு ஷூ டெய்லி பாலிஷ் பண்ணுவோம். அவன் என்ன செருப்பு போட்டுட்டு போனான்னு கூட தெரியாது மதரசாவுக்கு. அவ்வளவுதான் நாங்கள் கொடுக்கின்ற மதிப்பு. அந்த மதிப்பை அந்த இடத்துல கொடுத்தோன்னு புள்ளட மனசிலே பதியுது சகோதரர்களே. உலகம் மார்க்கம் வித்தியாசம் இருக்குது. உலகம் முக்கியம், மார்க்கம் ரெண்டாவது தான். ட்ரெஸ் அயம் பண்றதுல இருந்து அதை ஊட்டித்தான் வளர்க்கின்றோம். அதை ஊட்டி வளர்த்ததனால் பிள்ளைகள் அப்படித்தான் வளருகின்றார்கள். அதனால் முடிவு என்ன? மூணாம் ஆண்டுக்கு வர்றான். மூணாம் ஆண்டுக்கு அந்த பிள்ளைகள் வருகின்ற நேரத்தில் அந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப் கிளாஸுக்கு ரெடி ஆகுது, மதரசாவுக்கு போகுது, 5 நிமிஷத்துல பாடத்தை கொடுக்குது. அதுக்கு பிறகு கிடைக்கிற மதரசால எந்த நலவும் அவனுக்கு கிடையாது. உடனே பெர்மிஷன் கேட்டு ஸ்காலர்ஷிப் கிளாஸுக்கு போகுது. எங்கேயாவது கேள்விப்பட்டீங்கன்னா ஸ்காலர்ஷிப் கிளாஸ்ல பெர்மிஷன் எடுத்து மதரசாவுக்கு வந்தது ஒரு நாள் நடக்குது. மதரசாவில் பெர்மிஷன் எடுத்து ஸ்காலர்ஷிப் கிளாஸுக்கு போகுது புள்ள. நாலாம் ஆண்டுக்கு வந்துச்சுன்னா பெர்மிஷன் இல்லை, மதரசாக்கே போறல. நாலாம் ஆண்டுல மதரசா விட்டாச்சு, அஞ்சாம் ஆண்டுல மதரசா விட்டாச்சு. குர்ஆனோடு அவனுக்குள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், துண்டிக்கப்படுகிறது. பர்பஸ்லி மறுக்கப்பட்ட கல்வியாக அது மாறுது. பிள்ளைகள் இழந்த கல்வி அல்ல, அது மறுக்கப்படுகிறது. நாலாம் ஆண்டுல பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய கல்வி ஹிஃப்ல் பண்ணி குர்ஆனை ஞாபகப்படுத்தி குர்ஆனோடு வாழ வேண்டிய பிள்ளைகள் அந்த அழகான பிஞ்சு பருவம் ஸ்காலர்ஷிப்பில் கொண்டு போய் விடப்படுகின்றது. அது சரியா பிள்ளை என்பதெல்லாம் ரெண்டாவது. அந்த படிப்பு வேண்டுமா இல்லையா என்றது ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் நான் வரல. அதற்காக வேண்டி ஏன் நாங்கள் இதை விட்டோம்? முடிவு என்ன? அந்த பிள்ளைகள் ஆறாம் ஆண்டுக்கு போகின்றார்கள். இன்றைக்கெல்லாம் சாப்பாட்டு ஒழுங்கெல்லாம் அவ்வளவு சரியில்லை சகோதரர்களே. ஆறாம் ஆண்டுக்கு வரக்குள்ள பிள்ளைகள் நிலைமையை பாருங்க. 10ஆம் ஆண்டு பொடிய மாதிரி இருக்கிறான் ஆறாம் ஆண்டு புள்ள. பொம்பளை பிள்ளைகளை எடுத்து பாருங்க, வயதுக்கு வந்து விட்டார்கள். அதற்கு பின்னால் எப்படி சகோதரர்கள் அவர்கள் மத்ரஸாவுக்கு போவார்கள்? அவர்களுக்கும் ஒரு வெக்கம் இருக்கிறது. வேணுமெனா ஆறாம் ஆண்டுல கொண்டு போய் விட்டால் அவன் திரும்பி ஓடி வந்துடுறான். அதுக்கு மேல அவனால் மத்ரஸாவுக்கு போகல. மத்ரஸாக்களை எடுங்கள், எத்தனை ஆறாம் ஆண்டுக்கு மேலே படிக்கின்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள் கணக்கு போட்டு பாருங்கள். நான் குர்ஆன் மத்ரஸாவை சொல்லுகின்றேன். இல்லை சகோதரர்களே, ஆனாலும் நாங்கள் ஆறாம் ஆண்டுல ஒரு மத்ரஸாவை செலக்ட் பண்றோம், ஹிஃபுல் மத்ரஸா. யாருக்கு? யாரு கிளாஸ்ல ஃபெயில் ஆயினானோ அவனுக்கு, யார் ஸ்காலர்ஷிப்ல ஃபெயில் ஆனானோ அவனுக்கு. ஸ்காலர்ஷிப்ல 190 மார்க்ஸ் எடுத்த பிள்ளைய கொண்டு போய் மத்ரஸால எங்கேயாவது சேர்த்திருக்கிறோமா? அவனை கொண்டு போய் நல்ல ஸ்கூல்ல சேர்ப்போம், நல்ல மத்ரஸால சேர்க்க மாட்டோம். என் பிள்ளைக்கு நல்ல அறிவு இருக்குது, நல்ல திறமை இருக்குது, நல்ல புத்தி கூர்மை இருக்குது, நல்ல ஞாபக சக்தி இருக்குது, குர்ஆன்ல விட்டா நல்ல வருவான் பிள்ளை. யோசிப்பதற்கு முடியாமல் இருக்கின்றது. ஏன் என்று சொல்லுகின்றேன், யோசிப்பதற்கு முடியாமல் இருக்கின்றது. அதனால் அந்த பிள்ளையை கொண்டு போய் பாடசாலையில் அதுக்கு மேலே கற்பிப்பதற்கு போடுகின்றோம். ஆறாம் ஆண்டுல 40 பிள்ளைகள் வருது வகுப்புக்கு. அந்த 40 பிள்ளைகள்ல 4 பிள்ளைகள் மதரசாவை நோக்கி போகின்றார்கள். மீதி 36 பிள்ளைகள் குர்ஆன் மறுக்கப்பட்ட நிலைமையில் பாடசாலையிலும் கற்க முடியாது, குர்ஆன் மதரசாவுக்கு போவதற்கும் வெட்கம் என்கின்ற நிலைமையிலே அவர்களுடைய காலம் கழிகின்றது. மிஞ்சி மிஞ்சி போனா அதுல ஒரு 5 பிள்ளைகள் வெட்கத்தையும் தாண்டி போவார்கள் வைத்துக் கொள்வோம். ஒரு 30 பிள்ளைகள் நிலைமை என்ன சகோதரர்களே?
இந்த 30 பிள்ளைகளையும் படிக்காதவன் இருக்கிறான், நல்லா படிக்கிறவனும் இருக்கிறான், ஸ்காலர்ஷிப்ல நல்ல மார்க்ஸ் எடுத்தவன், இவங்க 2 பேரும் இருக்கின்றார்கள். நல்லா படிச்சவன் என்ன செய்யறான்? ஓலவன் நல்ல ரிசல்ட்ஸ், ஏலவன் நல்ல ரிசல்ட்ஸ், யூனிவர்சிட்டிக்கு போகின்றான், டாக்டராக என்ஜினியராக சமூகத்திலே மதிக்கத்தக்க அந்த பதவிகளில் வந்து நிற்கின்றான். தொலை தெரியாது, குர்ஆன் தெரியாது, அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்று தெரியாது. உருவாக்கி வைத்திருக்கின்றோம் அந்த மக்களை. அடுத்து படிப்பதற்கு பின்வாங்கக்கூடிய பிள்ளைகள் அந்த 30 இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வியாபாரத்தில் மோசடி, போதைப் பொருளுக்கு அடிமை, தேவையில்லாத கலாச்சாரங்கள், விபச்சாரம், என்னென்ன வீண் கூத்துகள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கின்றதோ அவ்வளவு சீரழிவையும் செய்யக்கூடிய மக்களாக அவர்கள் உருவாகின்றார்கள். என்ன காரணம்? குர்ஆன் மறுக்கப்பட்ட கல்வியாக மாறியது. அவர்களுக்கு மாத்திரம் நீ மதரசாவுக்கு குர்ஆனை படிப்பதற்கு போக தேவை கிடையாது, உனக்கு பாடசாலையிலேயே குர்ஆன் கிடைக்கும் என்று ஒரு வளமையும் ஒரு சூழலும் இந்த சமூகம் முஸ்லிம் பாடசாலைகள் என்று சொல்லி நமக்கு ஒரு பாடசாலை திட்டத்தை தந்தார்களே நம் முன்னோர்கள் வாங்கி, அந்த திட்டத்தையாவது பயன்படுத்தி குர்ஆனை ஒரு கட்டாய கல்வியாக கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பீரியடாவது பிள்ளைகள் குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை ஹிஃப்ஸ் பண்ண வேண்டும் என்ற ஒரு நிலைமையை ஓலவல் வரைக்கும் கொண்டு போய் விட்டிருந்தால் அந்த டாக்டர் ஆகின பிள்ளை குர்ஆனை பாடமாக்கி இருக்கும் என்ப அந்த சகோதரர்கள். அந்த மோசமாக போகக்கூடிய நிலைமையில் இருந்த பிள்ளையும் குர்ஆனுடைய நிழலில் ஒவ்வொரு நாளும் வளர்ந்திருக்கும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களை நாங்கள் உருவாக்கி இருக்கலாம். யாருடைய தவறு? அந்த பிள்ளைகளுடைய தவறா? அல்லது இந்த பாடசாலை சிஸ்டங்களை உருவாக்கி அந்த சிஸ்டங்களுக்குள்ளேயே எப்படியாவது என் பிள்ளையும் படித்து மேலே வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த பெற்றோர்களுடைய தவறா, ஆசிரியர்களுடைய தவறா, அதிபர்மாருடைய தவறா? சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். அந்த 4 புள்ள சேஃப். அவன் மதரசாவுக்கு போய்த்து படிச்சு அவன் ஓலவெல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்காட்டியும் குர்ஆனோட வருகின்றான். அல்லது நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தால் ஏலவலையும் செய்துவிட்டு அவன் யூனிவர்சிட்டிக்கு போய் அவன் அண்டர் கிராஜுவேஷனை முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேஷனை முடிச்சுட்டு மாஸ்டர்ஸையும் செய்துவிட்டு சில வேளைகளில் PhD முடித்து கொண்டு வருகின்றான். இன்றைக்கு வருகின்றார்கள் இல்லையா? கலாநிதிமார்கள் இல்லையா நம்முடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் எல்லாம் அந்த 4 பேர்ல உள்ளாக்கள். இந்த 30 பேருக்கு என்ன நிலைமை, அவர்களுக்கு என்ன வழி? இந்த வழியை பற்றி சிந்திக்கவில்லை என்றால் இந்த சமூகத்தை தேட வேண்டி வரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு 10 வருடங்களுக்குள் அல்லாஹ் என்னையும் உங்களையும் என் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒரு சமூகம், இஸ்லாம் முஸ்லீம் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு சமூகம் இருந்ததாமே என்று பேசுகின்ற ஒரு மோசமான ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமையை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. ரேபிட் சேஞ்ச் என்று சொல்லுவார்கள், அவசரமான மாற்றம் என்று சொல்லி. இந்த கோவிடுக்கு முன்னால் இருந்த காலத்துக்கும் கோவிடுக்கு பின்னால் இருக்கின்ற காலத்துக்கும் இடையில இருக்கின்ற சேஞ்ச், ரேபிட் சேஞ்ச் அன்பார்ந்த சகோதரர், கிராஃபை போட்டால் இப்படி ஏறுது. சமூக சீரழிவை சொல்கின்றேன், நரவே அல்ல. சமூக சீரழிவு இப்படி ஏறுது. அது செங்குத்தான ஒரு முடிவு. கடைசியில் அது போய் எங்கு நிற்கும் என்று தெரியாத ஒரு நிலைமையிலே போய்கொண்டிருக்கின்றது. மீள வர வேண்டும் என்றால் நம் பாடசாலைகளுக்குள் மார்க்கம் வர வேண்டும்.
குறைந்தது குர்ஆனுடைய கல்வி வர வேண்டும், குர்ஆனுடைய ஞாபகம் வர வேண்டும், நம் வீடுகளுக்குள் குர்ஆன் குடிகொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதாத ஒரு நாள் நம் பிள்ளைகள் கழிக்க கூடாது என்கின்ற விதி வர வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் இருந்தது அன்றைக்கு ஒரு விதி. மகரிப் ஆனால் நீ குர்ஆனை ஓத வேண்டும் என்ற ஒரு விதி. மகரிப் ஆனால் வாப்பாவும் குர்ஆனை எடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி. பாப்பாக்கு மேல யாரும் இல்லை வீட்டுல, அவர்தான் விதியை போடுறவரே. அந்த விதியை போடுறவரே அந்த விதிக்கு கட்டுப்பட்டு குர்ஆனை எடுத்து நம்மையும் வைத்துக் கொண்டு ஓதி நம்மையும் ஓத வைத்து பழக்கினாரே. இந்த விதி வர வேண்டும். குர்ஆனை ஹிஃப்ல் பண்ணுவது என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் நம் பிள்ளைகளுக்கு. இருந்தால் பரவாயில்லை என்று நினைக்கின்ற இடத்திலே ஹிஃப்ல் இருக்கக்கூடாது. அந்த நிலைமைகள் மாறும் என்றால் நம் சமூகத்திலே மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுவை நினைக்கிறதுக்கு மறந்து போனதற்கு இந்த உலக கல்வி மார்க்க கல்வியும் ஒரு காரணம். அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு துவாக்களை சொன்னார்கள். துவாவை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களை, ரெண்டு துவாக்கள் கேட்டார்கள் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிஸ்கன் தய்யிபா வஅமலன் முத்தகப்பலா. இறைவா, எனக்கு பயனுள்ள கல்வியை தா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, எனக்கு பயனுள்ள கல்வியை தாண்டு துவா செய்தார்கள். இன்னொரு துவா கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப வ மின் கல்பின் லா யக்ஷ வ மின் நஃப்ஸின் லா தஷ்ப வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இறைவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, என்னை பாதுகாத்து விடு, மின் இல்மின் லா யன்ஃப, எனக்கு பயனளிக்காத கல்வியை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. கல்வியில் உலக கல்வி மார்க்க கல்வி என்கின்ற பிரிப்பு மார்க்கம் பிரித்த பிரிப்பல்ல. பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வி என்பதுதான் மார்க்கம் பிரித்த பிரிப்பு. மார்க்கம் பிரித்த பிரிப்பில் இருப்பது பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. பாடசாலைகளில் வர வேண்டியது உலக கல்வி, மதரசாவிலே உள்ளது மார்க்க கல்வி என்று அல்ல. பாடசாலையிலும் மதரசாவிலும் பயனுள்ள கல்வி என்கின்ற கன்செப்ட் வர வேண்டும். பயனுள்ள கல்வி ஊட்டப்பட வேண்டும். எது பயனுள்ள கல்வி? குர்ஆன் பயனுள்ள கல்வி, அதில் சந்தேகமே கிடையாது நமக்கு. அந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான் குர்ஆனிலே, வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவனுடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும். அதுதான் பயனுள்ள கல்வி. எந்த கல்வியை கற்பதன் மூலமாக ஈமான் வளருகின்றதோ அது பயனுள்ள கல்வி. அது மெத்ஸாலும் வளரும், அது சயின்ஸாலும் வளரும், அது ஹிஸ்டரியாலும் வளரும், அது தமிழாலும் வளரும், வளர்க்க முடியும். அதை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தான் எப்படி என்பதை யோசிக்க வேண்டும். யோசித்து அதை வளர்த்து பிள்ளைகளுடைய உள்ளத்திலே ஈமானை வளர்ப்பதற்கு அந்த கல்வியை மாற்றி விட்டோம் என்றால் சயின்ஸும் பயனுள்ள கல்விதான். அது அவனுடைய ஈமானை வளர்க்கும், அழகான முறையில் சொர்க்கத்துக்கு அவனை கொண்டு போய் சேர்க்கும் என்பாந்த சகோதரர்களே, அந்த நிலைமைக்கு மாற வேண்டும், நம் சமூகம் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த செய்தியை சொல்லுகின்றேன். அல்லாஹு தஆலா போதுமானவன். இதை ஏற்று நம்முடைய சமூகத்துக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி கல்வி அல்லாஹுவை அறிவதற்கு என்கின்ற முதல் நோக்கம் முக்கியமான நோக்கமாக நம்முடைய உள்ளத்திலே பதிய வைப்பதற்கு.